வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பல் என்றாலே வாயை திறந்தாலே வண்டி வண்டியா பொய்யை சொல்லுகிற கும்பல். எந்த தலைவர் பேசினாலும் அவர்கள் பேச்சை திரித்து பொய்யாக்கி அதை எடிட் பண்ணி பொய்யை பரப்புவதில் முதலிடத்தில் இருப்பது பாஜக. உலகத்திலேயே பொய்யை பரப்புகிற நாடாக இந்தியா தான் முதலிடத்துல இருக்கு. அந்த பொய்யை பரப்புகிற நாடுகளினுடைய பட்டியல முதலிடத்துல இருந்தா அதை பரப்புகிற கும்பல் யாருடான்னு பார்த்தா RSS BJP சங்க பரிவார் கும்பல். அப்படி எப்போதுமே பொய்யை பரப்பின் மூலமாக, எப்போதுமே பொய்யை பரப்புகிறதன் மூலமாக ஒரு கலவரத்தை தூண்டுவது, ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்குவது, அதன் மூலமாக ஓட்டு அறுவடை செய்வது அவனுடைய பாணி. அதுதான் அவங்களுடைய உத்தி. இப்ப என்ன பண்றாங்கன்னா, அமெரிக்காவுக்கு ராகுல் காந்தி போனதுல இருந்து இவங்களை ஓட விட்டு அட்டி அட்டி அட்டின்னு அடிச்சு உட்கார வச்சிருக்கிறார். இத பார்த்த உடனே இந்த கும்பலுக்கு சகிச்சுக்க முடியல. அமெரிக்கா நம்ம G 56 inch Modi போனார்னா அவர் ஏன் இங்க வர்றாருன்னு கேக்குறாங்க மக்கள். அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் மோடிக்கு எதிராக போஸ்டர் ஒட்டுறாங்க, டிஜிட்டல் போர்டு வைக்கிறாங்க. அமெரிக்காவில இருக்கிற எம்பிக்கள் மோடி வந்தா நாங்க பார்லிமெண்ட்டுக்கு வரமாட்டோம்னு லெட்டர் கொடுக்குறாங்க. ஆமா, மோடிக்கு எதிராக இருக்கிற அமெரிக்கா இந்த எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை கொண்டாடி தீர்த்து வரவேற்கிறாங்க. எல்லாரும் அவரை சந்திக்கிறாங்க, அவரோடு உணவு உண்கிறார்கள், அவரோடு உரையாடல் நடத்துறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. இதை பார்த்த காவிகளுக்கு வைத்தறிச்சல். உடனே ராகுல் காந்தி மேல என்ன கிளப்பி விட்டாங்க, இடஒதுக்கீட்டுக்கு எதிராக போய் அமெரிக்காவில ராகுல் காந்தி பேசிட்டாரு, இடஒதுக்கீடுல இருந்து எப்படி லட்சணமா காங்கிரஸ் வச்சிருக்காங்கன்னு பாருங்க அப்படின்னு கிளப்பி விட்டதுன்னு அடிப்படையில ஆளுக்கு ஆளுக்கு திட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க, ஆளுக்கு ஆளு பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. இதுல சிவசேனா கட்சிய மகாராஷ்டிரால ரெண்டா உடைச்சு பாதி எம்எல்ஏக்களை கூட்டிட்டு போய் பாஜகவோடு கூட்டணி வச்சு முதலமைச்சரா இருக்கிறதா ஏக்நாத் ஷிண்டே என்கிற ஒரு துரோகி, பச்சை துரோகி. அந்த ஏக்நாத் ஷிண்டேவனுடைய கூட்டாளியா இருக்கக்கூடிய ஒருத்தர் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? ராகுல் காந்திய நாக்க அறுத்துட்டு வாங்கயா, 11 லட்சம் நான் கொடுக்கறேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. இது இந்தியா முழுவதும் ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணியிருக்கிறது. எதுக்குயா இவ்வளவு பேசிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, அமெரிக்காவுல ஒரு உரையாடல்ல ராகுல் காந்தி பேசுறார். ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, இடஒதுக்கீடு குறித்து என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டபோது, இடஒதுக்கீடை வந்து நிறுத்துறது அல்லது ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பத்திரிகைக்காரங்க கேட்கும் போது ராகுல் காந்தி சொல்றாரு, எங்க நாடு எல்லோருக்குமான சம வாய்ப்பு கொடுத்துச்சுன்னா, எல்லோரிடமும் நேர்மையா இருந்துச்சுன்னா நம்ம வந்து இடஒதுக்கீடை நிறுத்துற பத்தி பேசலாங்க. ஆனால் எல்லோருக்கும் நேர்மையான ஒரு வாழ்க்கை சூழல் இல்லையே, அப்புறம் எப்படி இடஒதுக்கீடை வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. ஆனா இதை வெட்டி ஒட்டி இடஒதுக்கீடு வேண்டாம், நாங்க இடஒதுக்கீடை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லிட்டாருன்னு கிளப்பி விட, இந்த வாட்ஸ்அப் குரூப் வச்சிருப்பானுங்கல்ல காவிங்க தான், எந்த வாந்தி எடுத்தாலும் அதை அப்படியே திரும்ப வாந்தி எடுக்கிற ஒரு கும்பலை உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல. மனுஷங்க இயற்கையினுடைய படைப்புல மூளை தனித்தனியா எல்லா உயிருக்கும் இருக்கு. ஒவ்வொரு உயிரும் தனித்து செயல்படுறது தான் அந்த மூளையே. ஆனா சங்கி பயல்களுக்கு மட்டும் மொத்தமா வாட்ஸ்அப்ல வச்சுட்டாங்க மூளையை. இவன் பூரா மூளை கலண்டர சாணி மூளைக்காரனா திரிஞ்சிட்டு இருக்கானுங்க. அதனுடைய விளைவுதான் தெரு தெருவா இடஒதுக்கீட்டுக்கு எதிராக ராகுல் காந்தி நிக்கிறாரு, காங்கிரஸ் ஒரிஜினல் முகம் வெளிப்பட்டு விட்டது, வெட்ட வெளிச்சமாகியதுன்னு போட்டுட்டு இருக்கான். இடஒதுக்கீட்டுக்கு எதிராக யார் இருக்காங்கன்னு தெரியாத அளவுக்கு முட்டா பயல்களை வடநாட்டுல நான் கேட்கிறேன். தென்னிந்தியாக்குள்ள வந்து இடஒதுக்கீடு குறித்து பேசிட்டு அப்படிக்கா போயிருங்க பாக்கலாம், வச்சு நொறுக்கிடுவோம். ஏன்னா இடஒதுக்கீட்டினுடைய வரலாறு எங்களுக்கு நல்லா தெரியும், நீங்க யாருன்ற ஒரிஜினல் மூஞ்சியும் எங்களுக்கு நல்லா தெரியும். 1979ல மொரார்ஜி தேசாய் ஆட்சிக்கு வராரு. மொரார்ஜி தேசாய் ஆட்சிக்கு வந்த போது அவர்தான் பொருளாதாரத்தாலும் கல்வியிலும் பின்தங்கி சமூக அந்தஸ்தை இழந்திருக்கிற மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு மண்டல் கமிஷனை வைக்கிறார். இந்த மண்டல் கமிஷன் பரிந்துரையின்படிதான் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 27% இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். மொரார்ஜி தேசாய் கொண்டு வந்த இந்த மண்டல் கமிஷனை அவர் அமுல்படுத்த முடியல. அதுக்குள்ள அவர் ஆட்சியை கூட்டணி கட்சிகளை சேர்ந்து கலைச்சு விட்டானுங்க. அதுக்கப்புறமா வந்த விபி சிங் அவர்களுடைய ஆட்சி 89ல வருது. 89ல விபி சிங் அவர்களுடைய ஆட்சியில அவரு மண்டல் கமிஷனை தூசி தட்டி எடுக்கிறார். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு 27% இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு முடிவு பண்றார். அப்படி கூட நின்னு வெளியே நின்று ஆதரவு கொடுக்கிறேன்னு கம்யூனிஸ்டுகள் சொன்ன போது அதே மாதிரி நாங்களும் வெளியே நின்று ஆதரவு கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்ன பயல்கள் தான் இந்த சங்கி பயல்கள். RSS BJP சங்க பரிவார் கும்பல். வெளியில இருந்து ஆதரவு கொடுத்த இந்த கும்பல் 27% இடஒதுக்கீடுன்னு பதறிட்டானுங்க. ஐயோ, எல்லா துறையிலும் பிற்படுத்தப்பட்டவர்கள் வந்துருவாங்களே, எல்லா துறையிலும் மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்துருவாங்களே, இதுவரை நாம தானே எல்லா பதவிகளிலும் தலைமையில இருந்தோம், இப்ப நம்ம இடத்த புடுங்கிட்டு நம்ம அதிகாரத்தை புடுங்கிருவாங்களே அப்படின்ட்டு சாமியார்கள் ஒரு பக்கம் போராட்டம், பார்ப்பனர்கள் ஒரு பக்கம் போராட்டம். இந்த பிஜேபி என்ன பண்ணுச்சு தெரியுங்களா? அத்வானி தலைமையில ராமர் கோயில் ரத யாத்திரை கிளம்பிச்சு 90ல. அப்படி கிளம்புறதுக்கு அடிப்படையான காரணம் இந்த 27% இடஒதுக்கீட்டை நாங்க அமல்படுத்த விட மாட்டோம், நீங்க அதை அமல்படுத்த நினைச்சீங்கன்னா நாங்க ரத ஊர்வலம் நடத்தி கலவரத்தை உண்டு பண்ணுவோம், ஒரு கலகத்தை ஏற்படுத்துவோம். அதான் அவங்களுடைய வேலை. அப்ப இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மண்டல் கமிஷன் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. ஒரு சின்ன பையன் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த கோஸ்வாமின்னு ஒரு பையன் தற்கொலை பண்ணிக்கிறார், தீக்குளிச்சு தற்கொலை பண்றார் மண்டல் கமிஷனுக்கு எதிராக. எவ்வளவு அகங்காரன் பாருங்க.
ஒரு எளிய மக்கள், விளிம்புநிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்களினுடைய இடஒதுக்கீட்டுக்காக பிற்படுத்தப்பட்டவர்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். கோவணமே இல்லாட்டினாலும் மீசை திருட்டு சாதி வெறி பேச வச்சிருந்தது பார்ப்பனியம். ஆனா உண்மையில தங்களுடைய அடையாளத்தை இழந்து கொண்டிருக்கிறாங்க பிற்படுத்தப்பட்டவர்கள். அதுக்காகத்தான் மண்டல் கமிஷன் பரிந்துரை 27%. அதை எதிர்த்து தான் பார்ப்பனர்கள் தற்கொலை பண்றாங்க, தீ குளிக்கிறாங்க. சாமியாருங்க பூரா சண்டைக்கு வர்றானுங்க. பிஜேபி 27% இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இங்க வந்து ராமர் கோயிலு ரத யாத்திரையை உண்டாக்குறாங்க. இந்த சமயத்துலதான் பத்திரிகை எழுதினாங்க, மண்டல் வெர்சஸ் கமண்டலம். இந்த கமண்டல சாமியாருங்க பூரா வந்து மண்டல் கமிஷனுக்கு எதிராக சண்டை போடுறானுங்க, இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு சொல்றானுங்க. இத மறைமுகமா இதுவரை அந்த விபி சிங் ஆட்சிக்கு வெளியில இருந்து ஆதரவு கொடுத்த பிஜேபி அதை வாபஸ் பெறுது. இந்த அயோக்கியத்தனத்தெல்லாம் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீட்டுல செஞ்ச இந்த காவி கும்பல் யோகிய நாட்டம், ரொம்ப நேர்மையான மாதிரி பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய வாக்கு வங்கிகளுக்காக அவர்களை ஆதரிப்பதை போல நடிப்பதும் ஆயிரம் பிரச்சனை காங்கிரஸ்ல இருக்கலாங்க. ராகுல் காந்தி அதை மாத்தணும்னு நினைக்கிறார்ல, அந்த இடம் தான் முக்கியமான இடமா இருக்கும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு இயக்கத்தினுடைய தலைவர்கள் அடுத்த லெவலுக்கு யோசிக்கிறவங்களா வருவாங்க. அவங்க அந்த சமூகத்தோடு எவ்வளவு நெருக்கமா இருக்கிறாங்களோ அதுக்கேற்ப அவருடைய சிந்தனை வளமும் பெருகும். அந்த வகையில ராகுல் காந்தி பெரிய அளவுல தன்னை வளர்த்துட்டு இருக்காரு. அவர் வந்து இடஒதுக்கீடு வேணும்ன்றாரு. இடஒதுக்கீடு சாதாரணமா கூடாதுங்க, 50% கொடுக்கணும். இடஒதுக்கீடு 37%, 39% கொடுத்துட்டு இருக்கீங்க, அது அவ்வளவுலாம் பத்தாது, 50% கொண்டு வரணும் அப்படின்னு கேட்கிறாரு. அதைத்தான் இவங்க திருச்சி உருட்டி விட்டவனுங்க, ராகுல் காந்தி இடஒதுக்கீடு வேணான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. ஆக யார் இடஒதுக்கீடு வேணானது? பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு யார் எதிரி? இந்த காவிகள் எதிரி. விபி சிங் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 27% இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா அவர் ஆட்சியை காலி பண்ணவங்க இந்த பிஜேபி. அது மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டத்துல இந்த கடந்த 10 ஆண்டுகள்ல நீட்டுன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்களே, எதுக்குன்னு நினைக்கிறீங்க? நம்ம மாணவர்கள், நம்முடைய குழந்தைகள் மருத்துவத்துறையில உள்ள போக கூடாது மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இடஒதுக்கீட காலி செய்யற வேலை. நீங்க பரீட்சை வச்சு அதுல பாஸ் பண்றவனா நான் உள்ள கொண்டு போறேன்னா இடஒதுக்கீடு எப்படி அங்க வரும்? இடஒதுக்கீடுக்கே வேலை இல்லைல்ல. அப்ப இடஒதுக்கீட்டை காலி பண்றது தான் மறைமுகமா நீட்டை கொண்டு வந்தான். இன்னும் சொல்ல போனா உச்ச நீதிமன்றத்துல வழக்கு நடந்தது, இடஒதுக்கீட்டுக்கான வழக்கு. அப்ப உச்ச நீதிமன்றம் கேட்கும் போது ஆளுகிற பிஜேபி அரசு உச்ச நீதிமன்றத்தில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு உயர்கல்வியில் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் என்று நேரடியாக பேசியது. மறுக்க முடியுமா? மறுக்க முடியுமா? நான் கேட்கிறேன். பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு நாங்க இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம்னு சொன்ன கும்பல் இந்த கும்பல். இன்னைக்கு யாரை வச்சு நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? யாருக்கிட்ட நல்லவங்களாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க? நான் கேட்கிறேன். இது ஒண்ணுங்க. இன்னொரு விஷயத்தை நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு வந்துச்சு. அங்க எங்கேயாவது ஸ்காலர்ஷிப் பத்தி பேசியிருக்கானா?
எங்கேயாவது பிள்ளைகளுக்கு இடஒதுக்கீட்டின்படி கல்விக்கூடங்கள்ல இடம் வழங்கணும்னு சொல்லியிருக்கானா? இல்ல, எங்கேயுமே இல்ல. நாங்களாம் அட்டை டு அட்டை படிச்சு அன்னைக்கு அறிக்கை தயாரிச்ச குரூப்ல நான் இருந்தேன். எங்கேயுமே அது இல்லைங்க. சரி, அதுதான் பிரச்சனைன்னா அங்க உள்ள நம்ம பிள்ளைங்க சேர முடியாது. புதிய கல்விக் கொள்கையும் இடஒதுக்கீட்டுக்கு எதிரானது. ஆனா ராத்திரி ராத்திரியா 10% இடஒதுக்கீடு, அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கிய உயர் சாதியினருக்கு 10% இடஒதுக்கீடு நிறைவேற்றப்பட்ட அன்னைக்கு நைட்டே கையெழுத்து போடுறான். ஏண்டா உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. காலம் பூரா கோவணம் மத்தவங்களா இங்க இருக்கிற எல்லா சாதிக்காரங்களும் தெரியணும். இந்தியாவின் 90% இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், தலித்துகள், பழங்குடிகள், நாங்க கோவணம் இல்லாம தெரியணும். காலந்தோறும் அதிகாரத்துல உட்கார்ந்து சுரண்டி கொளுத்த நீங்க திரும்ப திரும்ப அதிகாரத்துல உட்காரணும். இதை எதிர்த்து கேள்வி கேட்டவங்கள வேற ஒன்னா திரிச்சு அவங்கள மக்களுக்கு எதிராக நிறுத்துவீங்க. என்ன உங்க அக்கப்போரு? இடஒதுக்கீடு மட்டும் கிடையாது, வெங்கடாச்சலபதி கமிஷன் ஒண்ணு ஆரம்பிச்சு இனி அரசியல் சாசன சட்டத்தை இப்படியே தொடரலாமா அப்படின்னு நீங்க ஆய்வு பண்ணி சொல்லுங்கன்னு கமிஷன் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன கேக்குறோம், நீங்க இடஒதுக்கீடை காலி பண்ணது மட்டும் இல்லாம அரசியல் சாசன சட்டத்தையே காலி பண்றதுக்கான எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு எதிர்த்து கேட்கிறவங்கள பூரா சமூக விரோதியை காட்டுற அயோக்கியத்தனம் இருக்குல்ல, அத காவிகள் விடணும். அதுவும் தெக்கையெல்லாம் வந்தெல்லாம் ஊத்திட்டு பேச முடியாது, அடிச்சு ஓட விட்டுருவோம் நாங்க. தெளிவா அன்னைக்கு முதலமைச்சர் பேசி இருக்கிறாரு, ராகுல் காந்திக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ஆவுனா தலையை சீவிர வேண்டாம், மூக்க வெட்டிடுவோம், நாக்க வெட்டிடுவோன்றான். என்னம்மா இவங்களுக்கு அறிவு இருக்கு? சமூகம் சார்ந்த புரிதல் என்ன இருக்கு? வாய்க்கு வந்ததை பேசக்கூடிய ஒரு அரை வேக்காடுகளா இருக்கிற காவிகளுக்கு இந்தியா பதில் சொல்லணும். மக்களுக்காக தொடர்ந்து இயங்குகிறவர்களை கொச்சைப்படுத்தி அவங்கள ஆபாசமா பேசி அவங்கள வெட்டுவோம், குத்துவோம், கொல்லுவோம் அப்படின்னு கொலை மிரட்டல் பண்ணுகிற இந்த கும்பலை போனா போயிட்டு போகுது அப்படின்னு ஒரு வழக்கு பதிஞ்சுட்டு அதுக்கப்புறம் கண்டுக்காம போற காவிகள் இருக்காங்கல்ல, இங்க உங்க சில்லற செல்லாது, இங்க உங்க செக்கு செல்லாது. ஏன்னா இங்க பகுத்தறிவு மாநிலம். அதனாலதான் முதலமைச்சர் சொன்னார், பாதுகாப்பு கொடு, என்ன தைரியம் இருந்தா நாக்க வெட்டுவேன்னு சொல்லுவேன் அப்படின்னு எதிர்த்து நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் கேட்கிறாரு. ஆனா அங்க உட்கார்ந்துகிட்டு தலித்துகளுடைய தலைவரா இருக்கக்கூடிய மாயாவதி உத்தரப்பிரதேசத்துல உட்கார்ந்துகிட்டு இதெல்லாம் பேசலாமா அப்படின்னு அங்க ஒரு உருட்டு உருட்டுறாங்க. மாயாவதி கும்பலை சேர்ந்த இந்த ஊர்ல இருக்கிற கும்பலு இங்க ஒரு உருட்டு அங்க ஒரு உருட்டுன்னு உருட்டுறீங்க. என்ன உங்க அரசியல்? என்ன உங்க அரசியல்? சமூக நீதி அரசியலை கையில் எடுக்கலைன்னா மாயாவதி எப்படி அட்ரஸ் இல்லாம போயிட்டாங்களோ அது போல இங்கேயும் பலரும் அட்ரஸ் இல்லாம போயிடுவாங்க. அது முதல் மனசுல ஏத்திக்கணும். இந்த சூழ்நிலையில தான் நாக்க வெட்டினா 11 லட்சம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணவர் மேல வழக்கு பதிஞ்சு செல்லமா தட்டி இருக்கிறாங்க. கவனமா இருக்கணும் தோழர்களே. சமூக நீதி பேசுறவங்கள போற போக்குல அச்சுறுத்த முடியும்னா இது ஜனநாயக நாடா அப்படின்னு மக்களுக்கு ஒரு அச்சம் வந்துடும்.
பொதுவெளியில ஈடுபடுறதுக்கு ஒரு பயம் வந்துடும். அந்த பயத்தை தடுக்கணும்னா நாம களத்துல நின்னு அதிகாரத்துக்கு எதிராக நெஞ்ச நிமித்தி போராடணும், ஒருமித்து நிக்கணும். அதுதான் மாற்றமே.